உலகிலேயே அதிவேகமாக ஓடக்கூடிய பறவை எது தெரியுமா? வாங்க பார்க்கலாம். உலகில் கிளி, குருவி, சேவல், கழுகு, மயில் போன்ற பல வகையான பறவைகள் வாழ்ந்து வருகிறதா. அவைகள் ஒவ்வொன்றிற்கும் வந்து ஒருவித தனித்துவமான திறமை உண்டுன்னு தான் சொல்லணும். சில பறவைகள் ஆகாயத்தில் பல மைல் தூரம் வந்து தொடர்ந்து பறக்கக்கூடிய ஒரு திறமை கொண்டிருக்கும். கிளிக்கு பேசும் திறன் இருக்கிறது, மயில் நடனமாடும். அது போல் பார்த்தீங்கன்னா உலகிலேயே மிக வேகமாக ஓடக்கூடிய திறமை பெற்றுள்ளது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிட்ரிச் அப்படின்ற ஒரு பறவையாம். இது தரையில் மணிக்கு வந்து எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் ஓடக்கூடியதாம். பறந்து விரிந்த புல்வெளிகளுடன் வந்து கூடிய சாவன்னா அப்பகுதிகளில் வந்து ஓடுவதற்கு தான் பார்த்தீங்கன்னா ஏதுவாக ஆஸ்ட்ரிச் விரல்களுடன் பார்த்தீங்கன்னா கூடிய இரண்டு நீண்ட வலுவான கால்களை கொண்டுள்ளதாம். வனப்பகுதிகளில் பிற மிருகங்களை கொன்று தின்னக்கூடிய ஒரு நான்கு கால்கள் கொண்ட விலங்குகளிடமிருந்து கூட தப்பித்து விடக்கூடிய அளவிற்கு வந்து இந்த ஆஸ்ட்ரிச்சர்களால் வந்து ஓட முடியுமா? அதாவது சிங்கம், புலி போன்ற பலசாலி மிருகங்களை கூட தன்னுடைய பலம் நிறைந்த வலுவான கால்கள் காயம் ஏற்படும் அளவிற்கு வந்து உதைத்து விட்டு ஓடி தப்பிச்சு விடக்கூடிய ஒரு திறன் கொண்டதாக இருக்கிறதாம் இந்த பறவை. பறந்து விரிந்து கிடக்கும் திறந்த வெளி பகுதிகளில் மற்றது வந்து ஆப்பிரிக்காவின் சாவண்ணா பகுதிகளையும் வந்து இந்த ஆஸ்ட்ரிச்சுகள் வந்து வசிக்கும் இடங்களாக வந்து இருக்கிறதா. இந்த ஆஸ்ட்ரிச்சுகள் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக தன் துணையுடன் அல்லது சிறு கு குழுக்களாகத்தான் வந்து சேர்ந்து வாழ்கிறதாம். ஆஸ்ட்ரிச்சை வந்து எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் பார்த்திங்கன்னா சுமார் ஐந்து மீட்டர் நீளம் இருக்கும்னு சொல்லப்படுகிறதா. இந்த காரணத்தால் அதை வந்து வேகமாக வெற்றிகரமாகவும் ஓடி வந்து அவ அதோட இக்கட்டான சூழ்நிலையில இருந்து தப்பிக்கிறதாம். ஆஸ்ட்ரிச்சுகளின் மூளை வந்து அவைகளின் கண்களை விட சிறிய சைஸில் தான் இருக்கிறதா. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஓட்டப்பந்தயத்தில் வந்து ஆஸ்ட்ரிச்சை மிஞ்ச எதுவரை வந்து எந்த பறவையும் வந்து பிறந்து வரலைன்னு தான் சொல்கிறது வந்து உண்மையாக இருக்கிறதா. உலக வந்து ரெக்கார்ட்டை வந்து நிரந்தரமாக தன்வசம் வைத்துள்ள வந்து அந்த ஆஸ்ட்ரிச் ஓர் அபூர்வ பறவை என்பதில் வந்து சந்தேகமே இல்லை. இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.